வேச்சி பாவாடை மாதிரி கட்டிட்டு வரோம்.
ரோஹித்.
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 அந்த வெள்ளி
எப்போ வர போறே மச்சான், எப்போ வர போறே? பத்து தலை பாம்பா வந்து முத்தம் தர போறே. மகாராஜா, பத்து தலை பாம்பா வந்து முத்தம் தர போறே.
பத்து தலை பாம்பா நீ வந்து முத்தம் தாரே.
ஆ பாம்பா.
ஆ பாம்பா.
ஆ பாம்பா.
ஆ பாம்பா.
பப்புஞ்ச ஊம்பா. நைனா, சாப்பிட்டியா? மேலே எவ்வளவு முடிக்குதுன்னா, கீழே எவ்வளவு முடி இருக்கும்? காதுல போ. என்ன இவ்வளவு நேரம் ஓக்குற? ஆ, கோக்குற. கை நடுக்குத போ.
நீ பின்னே கட்ட, பின்னே எங்க விழுந்துருக்குறா?
ஏன் மகாராஜா, உங்க அம்மால கலந்து கலந்து எத்தனை அடிச்சோம்? ஆ, சேலை, சேலை, சேலை கட்டினா குறு குறு குறுன்னு பாப்பாங்க. ஆமா, ஏய், சைலண்ட். ஆ, சேலை, சேலை, சேலை கட்டினா குறு குறு குறுன்னு பாப்பாங்க. குட்டை, குட்டை கவுனு போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க. சேலை பிளவுஸ் சின்ன சைஸ், ட்ரெஸ்ல ஒண்ணும் இல்லைங்க. ஆசை வந்தா சுத்தி சுத்தி அலையும் அலையும் ஆம்பளை புத்தி. ஓ சொல்றியா மாமா?
ஆஹா.
ஓ சொல்றியா மாமா?
சொல்றியா மாமா?
ஓம்ப சொல்றியா?
எவன்டா? எங்க இருக்கிறான் அவன்? எங்கடா அவன்?
கூட்டின்னு வரணுமா?
ஆ, எங்க அவன்?
ஏய், யாராமா? ஏய், உக்காம செருப்பு போடணும், தள்ளியாமா? யாராமா? ஏய், ஏய், யாரா காது கேட்கலையா? ஏய், போய் செருப்பு கடுத்துறா, அப்படியே போய். செருப்பு போடு, செருப்பு போடு. கடுத்துறா, அப்படி போய். புத்தி பாரு, புத்தி. செருப்பு போடு, போய் கடுத்துறா, செருப்பு போய்.
ஓய்.
ஆமா.
செருப்பு போடு, வர திமிரு பாரு.
என்ன போல அழகு பளிக்கிறானே.
இல்லைங்கோ, ஒரு பிசுவு.
அழகா பளிக்கிற.
ஒரு பிசுவு.
ஏய்,
பரவாயில்ல மகாராஜா, பரவாயில்லைங்கோ. உங்க அம்மால கராத்தக்கார அடிச்சுட்டு இருக்கிறோம். உங்க அம்மா கூதி. எனக்கு தெரியுங்கோ. நானும் ரவுடி.
டா, டா, டா.
சிரிக்குமாண்ணா? சின்னா! ஐயோ!
ஓடியா, உட்காரு, உட்காரு.
ஐயோ, சின்னா, வந்துதான் ஆகணும். சின்னா! ஐயோ, வாடா! ஐயோ, சின்னா! வாடா!
என்னடா இப்ப?
உக்காரா.
எதுக்குடா?
உக்காரா.
என்னடா இப்ப?
உக்காரா.
என்னடா?
வாயை தொற.
எனக்கு பையன் ஜாஸ்தி. எனக்கு பையன். எனக்கு பையன்.
நான் கூப்பிட்டு கிளம்பாது. ஏய், ஏய், நான் கூப்பிட்டா வந்தேன்.
Operation success.
ஏய்!
ஓய்.
ஆறு மால் உதிரம். ஆறு மால் உதிரம்.
ஏய்.
ஏறத்தி.
ஏறத்தி.
எதிர் ரோமம்.
ஆமா.
புஜபராக்கிரத்தோடு.
ஆமா.
வைடா.
இது.
எங்க?
நெஞ்சில.
எந்த இடத்துல?
நெஞ்சில.
எங்க இருக்குது நெஞ்சு?
இந்தா. நெஞ்சில போ. ஆ, டொய், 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 டொய். டொய், டொய், டொய். நல்லா இருக்குது மகாராஜா.
ஏண்டா?
இதே மாதிரி பாரு, இது ஒண்ணு எடுத்துக்கோ.
ஓஹோ.
கை இப்படி வச்சுக்கோ.
வச்சுக்கோ.
ஆமா. கை இப்படி வச்சுக்கினு.
வச்சுக்கோ.
நம்ம பைபாஸ் இருக்குது பாரு, ஆர்ட்ஸ் காலேஜ்.
ஆமா.
மேம்பாலத்துக்கு அடியில போயிடு. போயிட்டு ஒரு துண்டு ஒண்ணு கீழே விரிச்சு போட்டு.
போட்டு.
பாரு. அது துட்டு கொடு.
ஏண்டா? நாங்க அந்த மாதிரி ஆளுங்க.
மகாராஜா.
ஏய், இது என்னடா இது? என்னது?
இது மானா.
மானா. தாய்மார் வருகிற போது வந்திருக்கிறேனே.
ஆமா.
வந்திருக்கிறேனே. நான் யார்?
நீ யாரு? வைடா வாயில. துணி, ஓ, துணி, துணி.
எங்க?
இப்ப சிரிச்சா?
ஏய், எங்க?
சிரிச்சா?
என்ன?
சிரிச்சு இல்லையா?
எங்க?
சிரிச்சு இல்லையா? ஐயோ.
ஏய்.
ஐயோ.
ஏய், அமைதியா இருக்கலாம். டேய் குட்டி, தம்பி, தம்பி தாண்டவா, டேய் பையா. ஏய், இருங்க, இருங்க, இருங்க.
உயிர் இருக்குதா இல்லையா தெரியலையே. ஏ, உயிர் இருக்குதா போ. ஆஹா, இங்க துடிக்கல. என்னப்பா இந்த போடு போடுறாங்க? டேய் குட்டி, உங்க அம்மா வந்துக்கிறாடா. பொட்டிக்காரன் நானே கொண்டு போயிட்டாப்ப. ஏ, உன் பெரியம்மா வந்துக்கிறாடா. மத்தாளக்காரன் கூட்டு போணுமா? உன் சித்தி வந்துக்கிறாடா. முந்தா நேத்து சாகுற மாதிரி இருந்தாலே உங்க பாட்டி வந்துக்கிறாடா. டேய், உங்க வீட்டுக்காரி வந்துக்கிறாடா. ஜாட்டில அடிச்சு உன் கூட்டின்னு போறதா? டேய், உன் குருட்டுக்கானு கூத்தியார் வந்துக்கிறாடா.
டேய் தாயேலி, டேய் யாரா உங்க அம்மாவும் பெரியம்மா வந்துக்கிறான்னு சொல்ல கூட உனக்கு வேலை செய்யல. வர்றா கூத்தியாருன்னு சொன்ன தாய் மகனுக்கு என்ன வேலை செய்யுது?
ஏய் கண்டார்மொழி பையா, நம்மளுக்கு கூத்தாரே குல தெய்வம்.
யாடா யாரு எங்க அடி தின்னு நாலு ரோட்ல சாகுறியோ?
கூத்தாரே குல தெய்வம்டா. சிரிக்குமா மகாராஜா?
ஏண்டா டேய், டேய் அம்மா வந்துக்கிறான்னா வேணாம், மோளக்காரன் அழைச்சிட்டு போக சொல்லு. இவங்க உங்க அக்கா வந்துக்கிறான்னு சொன்ன உடனே மத்தாளக்காரன் அழைச்சிட்டு போக சொல்லுன்னு. ஆனா கூத்தேரு வந்தான்னு சொன்ன உடனே, கூத்தேரு வந்தான்னு சொன்ன உடனே எதை என்னடா சமாச்சாரம்?
வேற கை வைக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காத. பூஜை
எங்க இருக்குது?
யாரா கழுதையை கலத்து விட்டுது? அப்படி இருந்தாலும்
ஆஹா, நான் யார்?
நீ யாரு?
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஆமா, எது சிரிப்பு சிரிப்பு சிரிக்குமானா?
என்னுடைய வா.
ஆ.
தைத்த குலத்து பண்ணாண்டே.
அவன் தான் வரவே மாட்டேங்கிறான் இப்ப தேடி.
டேய், என்னுடைய குலம் என்ன? எம்மாரி படிக்க, எம்மாரி காசு நானும்.
யார் என் தலை மேல காலு வச்சு நிக்கிறானோ அவங்க அம்மா டபுள் சிலுக்கு.
ஏய்,
என் மேல தலை மேல கால் வச்சு பார்த்தா என் மகனே, எத்தனை பேர் வச்சுக்கிறாங்க?
காலை வச்சுவேன். ஓஹோ.
ஆட்டு ஆட்டு காத்தால வீட்டுக்கு போற வேலைக்கு எதனா பஸ் லாரி அடிச்சு செத்துறீங்க. பஞ்சு மிட்டாய் கட்டி பட்டு வண்ண கொடி கஞ்சி கொண்டு போற புள்ளே. மகாராஜா, கஞ்சி கொண்டு போற புள்ளே, என் குஞ்சிக்குள்ள நீ வாரியா? குஞ்சிக்குள்ள நீ வாரியா?
டேய், எங்கள் குலம் என்ன? தைத்த குலம்.
ஓய்.
தைத்த குலம் என்னென்ன? ஏய், தைத்த குலம் என்ன?
ஓய். தைத்த குலம்.
எங்கள் குலம் தைத்த குலம்.
உங்க குலம். தைத்த குலம்.
தைத்த குலம் என்றால், ஏய், அசுரர்கள் பரம்பரை.
ஆமா. ஓய். அசுரர் பரம்பரை.
அசுரர் பரம்பரை. அசுரர் பரம்பரை.
ஆமா.
அசுரர் பரம்பரையிலே பிறந்தவர்கள் யாருமே எங்களை, யாருமே எங்களை வெல்லவும் முடியக்கூடாது, கொல்லவும் முடியக்கூடாது.
முடியாது.
ஏய், இங்க வா.
ஓய்.
ஆனா எங்க அப்பா யார்? தேவையா?
ஓய்.
எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்.
யார்?
உங்க அப்பா யாரு?
யாரா?
உங்க அம்மா யாரு?
யாரு?
எல்லாம் எனக்கு தெரியும்.
எப்படி தெரியும்?
All details I know.
ஐநூறுனா?
மகாராஜா.
பூராமே ஐநூறுன்னா முடிஞ்சு போச்சு.
ஏய், come this side. ஏய், பாரு நீ அம்மா.
இவன் எங்க
நீ அம்மா பெத்த கோட்டை நான் தெங்கோ.
ஆமா. ஏய், இந்த ஊர்ல தகையப்பள்ளி தான் நம்ம இந்த பாரத ஆடக்குள்ள கூட என்ன யாரு என்னன்னு கூட கண்டுக்கல. ஆனா இந்த ஊர்ல வந்த உடனே, டேய், நம்ம நரசிம்மசாமி கோயில் முன்னால வந்து ஆட்டம் ஆடுறதுக்கு வந்த உடனே, "வா மகாராஜா, ராஜா, சாப்பிட்டீங்களா? இப்பதான் வந்தீங்களா?"
திருப்பி திருப்பி சொல்ற அதிகமானா.
அதே கால் ரிவர்ஸ் ஆகக்குள்ள கால் மேல வந்துரும்.
உங்க அம்மா யாரு? உங்க அப்பா யாருன்னு எல்லா டீட்டெயிலும் தெரியும்.
அப்போ எங்க அம்மால உக்காந்தா தெலுங்குல, டேய்.
ஓய்.
எங்க அம்மா தெலுங்குனா தெலுங்குல எங்க அம்மால உக்காந்தா.
ஏ, அப்படி இல்லைங்கோ. நீ அம்மன் ஜங்கான்னா தெலுங்குல நல்லா தெரியும்.
ஏடா டேய், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி.
ஓய்.
உங்க அம்மாடா, டேய். ஏய், நீ நம்ம தெரியும்.
என் வாய் வருமா?
சொல்லுவியா? சொல்லுவியா?
Okay sir, operation success.
நான் யார் என்று விளக்கம். உக்காரு. எழு. உக்காரு. போடு பல்டி.
போடுறா பல்டி.
அப்படி. அப்படி. ஏய். பேசுவியா? பேசுற கையை ஆசுவியா? ஏ?
மலே.
ஐயோ. சொன்னா தெரிஞ்சுக்கணும். ஏய்.
மகாராஜா.
ஏண்டா?
அக்கல்லக்கடி பக்கல்லக்கடி அரைக்குடம் தண்ணி.
அக்கலக்கடி பக்கலக்கடி அரைக்குடம் தண்ணி.
ஆக்கி வச்ச சோறு எங்க? வாங்கி சுண்ணி.
யாராமா? யார சொல்ற?
யார சொல்றேன்னு கேட்டியா?
கை, கை அட்டமா வருமா?
வராது போ. வராது, கை அட்டமா வருமா?
எப்படி வரும்?
கை அட்டமா வருமா?
வருமா?
வா வாத்தியாரே வீட்டாண்ட நீ வரா காட்டி நான் விட மாட்டேன்.
அடடடடடடா.
வா வாத்தியாரே வீட்டாண்ட நீ வரா காட்டி நான் விட மாட்டேன். John bus jug.
John bus jug.
John bus jug.
Jug.
உக்காந்துக்கிற கெழுவி பூஜை.
டே, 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 டே. ஓ, நாங்க போறோமா?
கூடில இருக்கிற தேன்.
ஏய், பாவம் நல்ல புள்ளையாக்குற. ஒரு முத்தம் கொடுத்துக்கிறேன்.